அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சை துவரம் பருப்பில் பருப்பு எப்படி செய்கிறதுன்னு தான். அதுக்கு முதல்ல நான் பச்சை துவரம் பருப்பை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது உலை கொதிக்க வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா உலை கொதிக்குது. அடுத்தது நம்ம உரித்து வச்சுருந்த துவரம் பருப்பை கழுவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சாதாரணமாக பட்டாணி மாதிரியும் சாப்பிடலாம், இல்லை இதே மாதிரி பருப்பு செய்கிற மாதிரி செஞ்சும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. அடுத்து நாம் இது வெந்துடுதான்னு செக் பண்ணிக்கலாம். கையில் எடுத்து இப்படி நசுக்கி பார்க்கும்போது ஈஸியாக நசுங்கி வருது பாருங்கள், வெந்துடுச்சு. இனி நாம் இதில் தண்ணியை கொஞ்சம் வடிச்சிட்டு அடுத்தது நாம் கிடஞ்சி கொடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியை வடித்து வச்சுட்டு மேசர் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் மத்து இருந்ததுன்னா அதில் கிடஞ்சி எடுத்துக்கலாம், இல்லை அதுவும் டஃப்னு நினச்சிங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு கூட கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பருப்புக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது பச்சை பருப்புங்கிறதுனால நம்ம இதில் எண்ணெய் எதுவும் ஆட் பண்ணலை வேகும்போது. கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம் ஒரு 5-6, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி. வாணலி வச்சு ஹீட் ஆனதும் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடித்து வந்ததும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயை தட்டி ஆட் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட்டு ஒரு விதமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதும் பருப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சூடாக விடலாம். கூடவே நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி கொதிக்க விட்டுற போகிறேன். தக்காளியை நான் அப்படியே டைரெக்டாக ஆட் பண்ணி இதுக்குவே வேக வைக்க போகிறேன். கொதிக்கும் போதே தக்காளி ஒரே கொதியில் வெந்து வந்துடும். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ஆட் பண்ண இஷ்டம் இல்லைன்னா ஸ்டார்டிங் நீங்கள் வேக வைக்கும்போது கூட உள்ளே போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா வெங்காயம் தாளிக்கும் போது கூட தக்காளியையும் போட்டு மசிஞ்சதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. நல்லா தள தளன்னு கொதிக்குது. இனி தக்காளி மசிஞ்சு வர்றதுக்காக ஒரு தடவை நான் கடைஞ்சி கொடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அவ்வளோதான், பருப்பு ரெடி. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.